சூப்பராட்டு சப்பாத்திக்கு பொருத்தமான பன்னீர் கிரேவிங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு மசாலா அரைச்சி விட்டு பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு இந்த மாதிரி மசாலா அரைச்சி விட்டு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும் பன்னீர் கிரேவி வந்து டேஸ்ட்டு. சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கு இட்லி வச்சு சாப்பிட்லாம். அன்றைக்கி சப்பாத்திக்கு தான் பண்ணியிருக்கேன். மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை மிளகா ஒரு மிளகா, ஒரு பூண்டுங்க, முழு பூண்டாக உரித்து போட்டிருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, அப்புறமா தக்காளி 2 தக்காளி பெரிய தக்காளி, கொஞ்சம் புதினா தழை, கொஞ்சம் மல்லித்தழைங்க. இது கூட ஒரு 5-6 முந்திரி பருப்பும் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு நட்சத்திரப்பும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் அதையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வரதுலையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மறைச்சி வச்சுருக்க மசாலாவையும் ஃப்ரை பண்ணணுங்க. நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் அப்படியே போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஃப்ரை ஆகணுங்க. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், 2 ஸ்பூன் வரமல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க எல்லாம் போட்டு பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிடணும். இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாட்டு தண்ணி ஆட் பண்ணிடலாம். மிக்சி ஜாரை கலப்பி தண்ணி ஆட் பண்ணியாச்சுங்க. போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக வைக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் வைக்கக்கூடாது. முந்திரி பருப்புலாம் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் திக்காயிருங்க கொதிக்கும்போது. இப்போ உப்பு போட்டுக்கிடலாம். மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டு நம்ம பன்னீர் ஆட் பண்ணிடணுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பன்னீர் ஆட் பண்ணணும். பன்னீர் வேகத்துலேயும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி இருந்துன்னா போட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. அடுப்பை சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க பன்னீரை. லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவியாச்சு. ஒரு பாத்திரத்தில் சேவ் பண்ணிடலாம். சூப்பரான பன்னீர் மசாலா கிரேவி ரெடிங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பன்னீர் கிரேவி கூட சூப்பர்.